மக்கள் செல்வன்ற பட்டத்தோட vijay sethupathi நடிச்சிருக்க மூணாவது படம் றெக்க. சேதுபதி ஜோடியா லட்சுமி மேனன் நடிக்க வா டீல் படத்தை இயக்கிய ரத்தின சிவா இயக்கத்துல வெளிவந்திருக்க றெக்க ரசிகர்கள் நெஞ்சில றெக்க கட்டி பறக்குமா பாப்போம். வேலை வெட்டி இல்லா கும்பகோணத்து வாலிபர் சிவா அப்படின்ற vijay sethupathi தன்னோட பெற்றோரோட சம்மதத்தோட காதல் ஜோடிகளை கல்யாணத்துல சேர்த்து வைக்கிற வேலைய சேவையா செஞ்சுட்டு வராரு. அப்படிப்பட்ட ஒரு சேவையால ஊரோட பெரும் ரவுடி டேவிட்ட பகச்சுக்கிற சேது அதனோட விளைவா தன்னோட ஆசை தங்கச்சியோட திருமணத்தின் போது வில்லன் டேவிட் கிட்ட மண்டியிட வேண்டிய சூழல் ஏற்படுது. சேதுபதி மண்டியிட்டாரா இல்ல டேவிட்டால மதுரை போயிட்டு செயற்கரிய காரியங்கள் பல செஞ்சு தனக்கும் ஒரு தேவதையை தேடிக்கிட்டு ரசிகனை மயிர் கூச்செறிய வச்சாரா அப்படின்றதுதான் றெக்க படத்தோட கதையும் களமும். காதல் ஜோடிகளை சேர்த்து வச்சு நிறைய விரோதமும் தனக்கு ஒரு காதலியையும் சேர்த்து கொள்ற சிவாவா vijay sethupathi வழக்கம் போலவே வாழ்ந்திருக்காரு. நடை உடை பாவனை அப்படின்னு எல்லாத்துலயும் முந்தைய படங்களை காட்டிலும் சேதுபதி கிட்ட ஆக்ஷன் கொப்பளிக்குது. ஆனா அது லாஜிக்கா கொப்பளிக்காததுதான் கொஞ்சம் வருத்தம். மதுரை பெரும்புள்ளி மணிவாசகத்தோட மகள் பாரதியாக சிவா சேதுபதியை காட்டுறதுக்கு முன்னாடி இருந்தே அவர் மேல காதல் கொண்டிட்டு இருக்க அம்மணியா அழகிய சேதுபதி இழுத்த இழுப்புக்கெல்லாம் ஓடி வர லட்சுமி மேனன் நம்ப முடியாத கச்சிதம். விஜய் சேதுபதியோட இன்ஃபார்மர் நண்பரா வரும் காமெடி சதீஷ், செல்வ மன்னனா வர கிஷோர், நாயகரோட அப்பா கே எஸ் ரவிக்குமார், நாயகியோட அம்மா மீரா கிருஷ்ணன், கும்பகோணத்து வில்லன், கோயம்புத்தூர் வில்லன், மதுரை மணிவாசகம் போன்ற எல்லோருமே கணக்கச்சிதம். யுக பாரதியோட வரிகள்ல டி இமானோட இசையில சும்மா விறு விறுன்னு பாடல் வசிக்கிறோம் அப்படின்னாலும் அது படமாக்கப்பட்டிருக்க விதமும் மெட்டமைக்கப்பட்டிருக்கும் விதமும் மாதவன் நடிச்ச ரன் பட பாடல ஞாபகப்படுத்துது, கண்ணையும் கட்டுது. இதே இசைஞர் இதே பாடலாசிரியரோட கூட்டணியில கண்ணை காட்டு போதும், கண்ணம்மா கண்ணம்மா, அழகு பூஞ்சிலை போன்ற பிற பாடல்கள் புதுவித ரசனையை கொடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாம மகேந்திரனோட கலை இயக்கம் கச்சிதம், தினேஷ் கிருஷ்ணனோட ஒலிப்பதிவு ஓவியப்பதிவும் சூப்பர். ஒருத்தன் சண்டை வேணாம் சண்டை வேணாம்னு அவன் சண்டைக்கு பயந்தவன்னு அர்த்தம் இல்ல, அவன் அதை விட பெரிய சண்டைக்கு வெயிட் பண்றான்னு அர்த்தம். காட்டுக்கு போய் புலிய வேட்டையாட முடியலன்னு வீட்டுக்கு வந்து பூனையை அறுத்து போட சொல்றியா சார்? நீங்க ஹீரோ சார், கட்டிக்க போற பொண்ணை விட்டு கொடுத்துட்டு போறீங்களே, அப்போ ஹீரோ தானே? படிக்க போனா பத்திரம் போச்சு, படிச்சுட்டு வந்தா அந்த வீடும் போச்சு, இது போல உள்ளிட்ட வசனங்கள் வசீகரம் அப்படின்னாலும் ஆறாம் வகுப்பு பிளாஷ்பேக், தங்கச்சி கல்யாணத்தை விட்டுட்டு டேவிட்டுக்கு பயந்து சிவா மதுரை போய் ஆள் பலம் நிரம்பிய மணிவாசகம் ஆட்களையே நைய புடைச்சிட்டு அவர் பொண்ணை தூக்கிக்கிட்டு கும்பகோணம் கோயம்புத்தூர் அப்படின்னு அலையிறதுக்கு பதில் டேவிட்டையும் அவர் ஆட்களையும் கும்பகோணத்திலே புடைச்சிருக்கலாமே அப்படின்னு கேள்வி எழும்புது. மதுரை பெரும்புள்ளி மணிவாசகத்தோட மகள் பாரதி சிரிச்சபடி முன்பின் தெரியாத சிவா இழுத்தெழுப்புக்கெல்லாம் ஓடி வர்றது லட்சுமி மேனனாவது பரவாயில்ல. சேதுபதி செஞ்சு வச்ச எண்பதாவது கல்யாணத்தை பார்த்து அவர் மேல காதல் வசப்படுறதா பிளாஷ்பேக்ல சொல்லப்படுது.
ஓகே, ஆனா பாரதி லட்சுமியோட அம்மா பாட்டி எல்லாம் பாரதி லட்சுமிய சிவா சேதுபதியோட சிரிச்சபடி வழி அனுப்புறது எல்லாம் லாஜிக்கா இடி இடின்னு இடிக்குது. இது மாதிரி சின்ன சின்ன குறையெல்லாம் தாண்டி ரத்ன சிவாவோட இயக்கத்துல விஜய் சேதுபதியோட ரெக்க ஒரு மாதிரி ரெக்க கட்டி பறக்க முயற்சி செஞ்சிருக்கு.